கலெக்டர் ஆஷ் படுகொலை, தூத்துக்குடியில் சுதேசி முயற்சிகள் அடக்கப்பட்டது, அதனைத் தொடர்ந்து சுதேசி இயக்க தலைவர்கள் கைது செய்யப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டது ஆகியவை இளைஞர்களிடையே பெரும் கோபத்தை உருவாக்கின. திருநெல்வேலி நிகழ்விற்கு பின்னர் நிகழ்விற்கு பழி வாங்குவதற்காக ஒரு சதி திட்டம் தீட்டப்பட்டது. ஆங்கிலேயரின் அடக்குமுறை குறித்து பத்திரிகைகள் தொடர்ந்து பரப்புரை செய்தது நிர்வாகத்திற்கு எதிராக மக்களிடையே கோபத்தை உண்டாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஷ் ஜூன் 1911இல் மணியாச்சி ரயில் நிலையத்தில் வாஞ்சிநாதனால் சுட்டுக் கொல்லப்பட்டார். 1880இல் திருவாங்கூர் அரசின் பகுதியில் பிறந்த வாஞ்சிநாதன் அவ்வரசின் ஆட்சியில் இருந்த புனலூரில் வனத்துறை காவலராக பணியாற்றியவர். பாரத மாதா என்ற புரட்சிகர தேசியவாத குழுவில் அவரும் ஒரு உறுப்பினராவார். ஐரோப்பிய அதிகாரிகளை கொல்வதன் மூலம் இந்தியர்களை புரட்சிக்கு தூண்டுவதே இவ்வமைப்பின் முக்கிய நோக்கமாகும். சுயராஜ்யத்திற்கு இச்செயல்பாடுகள் சுயராஜ்யத்திற்கு இட்டுச் செல்லும் என அவர்கள் நம்பினர். திட்டத்தின் ஒரு பகுதியாக வாஞ்சிநாதனுக்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை வ.வே. சுப்பிரமணியம் பாண்டிச்சேரியில் வழங்கினார். மணியாச்சி ரயில் நிலையத்தில் ஆஷை சுட்டுக் கொன்ற பின்னர் வாஞ்சிநாதன் அதே துப்பாக்கியால் தன்னை சுட்டுக் கொன்றார். Subscribe for more videos. Thank you.